angusam நேயர்களுக்கு வணக்கம். neomax வழக்கு விவகாரத்துல நீதிமன்றம் தினந்தோறும் விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்காக இந்த வழக்கை கையாண்டு இருப்பது குறித்து நாம் பேசியிருக்கிறோம். அந்த வகையில நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு பல்வேறு புதிய கோரிக்கைகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத குறித்தும் பதிவு செய்திருக்கிறோம். அதுல ஒரு கோரிக்கை தான், இந்த வழக்குகளை கையாளுவதற்கென்றே தனி டிஆர்ஓவை நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கை வந்தபோது சென்னை உயர்நீதிமன்ற அந்த வழக்கு விசாரணையில மதுரை டிஆர்ஓவும் நேரில் ஆஜராகி இருந்தார். அரசு வழக்கறிஞர் அவரை பார்த்து கேட்கிறாரு, என்னங்க உங்களுக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கா, எப்படி தனி டி.ஆர்.ஓ போடணுமா என்ன அப்படின்னு கேட்டா அவர் எப்படி பதில் சொல்லுவாரு? எனக்கு வேலைப்பளு ஜாஸ்தியா இருக்கு, இந்த வேலையை நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற இடத்துல டி.ஆர்.ஓ கிடையாது. ஆனா நடைமுறை யதார்த்தம் எப்படி இருக்கு? அந்தந்த மாவட்ட அளவுல மாவட்ட ஆட்சியருக்கு அடுத்த பணி நிலையில டிஆர்ஓக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பல்வேறு வேலைப்பளு, எந்த நேரத்துல எங்க போகணுங்கிறது அவங்களுக்கே தெரியாது. இரவு 8 மணி 9 மணி வரைக்கும் கூட கலெக்டர் ஆபீஸ் மீட்டிங் வந்து நடக்கும். கோப்புகள் மழை போல வந்து தேங்கி கிடக்குது. அவர்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய வேலையை அவங்களால பார்க்க முடியாம திணறிட்டு இருக்கிற தருணத்துல டான்பிட் நீதிமன்றம் வழியா இது போன்ற மோசடி வழக்குகளையும் அவர்தான் சேர்த்து பார்த்தாகணும், இது போன்ற வழக்குகளுக்கு அவர்தான் தகுதி வாய்ந்த அதிகாரி, காம்பிடென்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொன்னா எப்படி? இதற்கு பழைய முந்தைய விவகாரங்களே பல உதாரணங்களாக இருக்கு. இதே eow போலீசார் விவகாரங்களை எடுத்துக்கிட்டீங்கனாலே ஜீவோ போட்டு 7 வருஷமா ஏலத்துக்கு போகாம காத்து கிடந்த சொத்துக்களும் இருக்கு. ஏல விட்டு பணம் வந்து வந்த பணத்தை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கான அந்த நடைமுறைக்காக, டிஆர்ஓ ஒப்புதலுக்காக, சில நிர்வாக நடைமுறைகளுக்காக பல வருடங்கள் காத்து கிடந்த விவகாரங்களும் இருக்கு. இந்த பின்னணியில இருந்துதான் தனி டி.ஆர்.ஓ அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுது. இது ஒரு விஷயம். அடுத்தது neomax வழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா eow போலீசார் கையாளக்கூடிய 10ஓட 11வது வழக்கு அப்படிங்கிற மாதிரி கடந்து போக முடியாது. இதனுடைய பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களின் எண்ணிக்கையும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தொகையினுடைய அளவுமே இந்த மோசடியினுடைய பரிமாணம் எந்த அளவுக்கு விசாலமானதுங்கிற ஒரு பார்வையை கொடுக்கும். அப்ப அப்படிப்பட்ட தமிழகத்தினுடைய ஒரு நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த ஒரு மோசடி வழக்குகளே இது ஒரு நட்சத்திர அந்தஸ்து தான். வேற என்ன சொல்றது, ஆருத்ராவை போல IFS போல இந்த neomax வழக்கும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்திருக்குங்கிறது தான் இங்க கவனிக்கத்தக்க விஷயம். அப்ப eow போலீஸ்ல பதிவாகக்கூடிய எல்லா மோசடி வழக்குகளுக்கும் தனி டி.ஆர்.ஓ வேணும், தனி விசாரணை அதிகாரி வேணும் அப்படின்னு யாரும் கோரிக்கை வைக்கவில்லை. ஆருத்ராவை போல, IFS போல, நியோமேக்ஸை போல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் பாதிக்கப்பட்ட மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குங்கிற மாதிரியான வழக்குகள்ல தான் இந்த தனிச்சிறப்பான கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது. இது முதல் விஷயம். இப்ப இந்த neomax வழக்கு விவகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 2023 FIR பதிவு செய்ததிலிருந்து அதிகபட்சம் ஒரு 3 மாத இடைவெளியில் சிறப்பு விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டாங்க.
dsp manisha அவர்கள் இந்த வழக்கை கையாண்டு வந்தாங்க. ஏறத்தாழ அவர்கள் ஒரு 1.5 ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியாக தொடர்ந்தாங்க. அவருக்கு நியோமேக்ஸை தவிர வேற வேலை கிடையாது. neomax வழக்குகளை மட்டும்தான் அவங்க கையாளுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் செய்யப்பட்டிருந்தது. இந்த பின்னணியிலிருந்து தான் dsp manisha அவர்கள் இந்த பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. சரி, அவங்க விடுவிச்சாச்சு, அந்த பணியிடத்துக்கு புதுசா ஒருத்தவங்க யாரையாவது நியமிச்சிருக்கிறாங்களா அப்படின்னா அங்கதான் சிக்கல். அப்படி இல்லை. அதற்கு பதிலாக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய eow dsp ஆக இருக்கக்கூடிய இமானுவேல் ராஜ்குமார் அப்படிங்கிறவரை கூடுதல் பொறுப்பாக இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே திண்டுக்கல்ல இருந்து விருதுநகர் மாவட்டத்தையும் கூடுதல் பொறுப்பா பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு மனுஷன் விருதுநகருக்கு போவாரா, இல்ல தனக்கு ஒதுக்கப்பட்ட திண்டுக்கல்ல உட்கார்ந்து டியூட்டி பார்ப்பாரா, இல்ல மதுரைக்கு அலபாஞ்சிட்டு இருப்பாரா? kamalakannan நடிச்ச தசாவதாரம் மாதிரி ஒரு dsp எத்தனை அவதாரம் எடுக்க முடியும்? ஒரு டிஆர்ஓவால எத்தனை விவகாரங்களை கையாள முடியும்? 10 விரல்ல 10 ஈய பிடிக்கணும்னு நிர்பந்திக்கிறது கர்ண கொடூரம் இல்லையா? சரி, இந்த இடத்துல ஒரு சிறப்பு விசாரணை அதிகாரியினுடைய ஒரு பாத்திரம், அவருக்கு என்ன பொறுப்பு? அவர் இல்லாமல் கூட இந்த வேலைகள் நடக்காதா? அவர் தான் எல்லா வேலையும் தலையில சுமந்துகிட்டு வேலையை நடத்தி கொண்டு போனாங்களா? அவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அந்த டீம் என்னதான் செய்யுது? அவர்களுக்கு இதுல பங்கே இல்லையா? அப்படிங்கிற கேள்விகளும் இந்த இடத்துல எழுவது நியாயம்தான். இங்க யார் ஒருவரையும் ஹீரோவாக்கணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது. ஒரு dsp இந்த வழக்கினுடைய ஒரு விசாரணை அதிகாரியாக அவர் இல்லாமலும் அவருடைய தலையீடு இல்லாமலும் இந்த வழக்கினுடைய போக்கு முன்னகர்ந்து போகும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்குதா அப்படின்னா கிடையாதுங்க. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வகுத்தளித்திருந்த அந்த கால இடைவெளிக்குள்ள இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய தரப்பு விவரங்களை எல்லாம் இணையத்துல பதிவேற்றணுங்கிற ஒரு வேலை வந்த பொழுது EOW dsp manisha அவர்கள் டேட்டா என்ட்ரி வேலை பார்த்திருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 80க்கு மேற்பட்ட டேட்டாக்களை அவங்க பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. ஒரு dsp பார்க்க வேண்டிய வேலை கிடையாது அது, ஆனாலும் செய்திருக்கிறாங்க. அடுத்தது, இந்த neomax வழக்கு விவகாரத்துல தினம் தினம் புதிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படுது. 30 நாள்ல 20 நாள் நீதிமன்ற விசாரணைக்காக மதுரை உயர் நீதிமன்றத்துக்கு முன்னாடி தேவடா காத்துட்டு கிடந்திருக்கிறாங்க விசாரணை அதிகாரிகள். அப்ப பேருக்கு விசாரணை அதிகாரின்னு போட்டுட்டு நீதிமன்றத்துல வழக்குக்காக ஆஜராகக்கூடிய நிலைமை வந்தது அப்படின்னு சொன்னா இந்த வேலை எப்படி நடக்கும்? அதுவும் இப்போதைக்கு இதை பொறுப்பா பார்க்கக்கூடிய இமானுவேல் dsp க்கும் அதே நிலைமை தான். முன்னாடி manisha மேம்காவது இந்த neomax கேஸ் மட்டும் இருந்தது. இவர் மதுரையில நடத்தக்கூடிய neomax தொடர்பான வழக்குகள்லையும் அவர் தான் நேர் நின்றாகணும். திண்டுக்கல்ல நடக்கக்கூடிய வழக்குக்கும் அவர் தான் திண்டுக்கல் நீதிமன்றத்துல ஆஜராகி ஆகணும். விருதுநகருக்கும் அவர் தான் ஆஜராகி ஆகணும். அப்ப இது எல்லாமே டான்பிட் மதுரை சிறப்பு நீதிமன்றத்துலதான் இந்த 3 மாவட்டங்களுக்கான வழக்குகளும் வருதுன்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரே நாள்ல 2 வழக்கு வந்ததுன்னா ஒரு நாள் ஃபுல்லா அவருக்கு போச்சு. அப்ப இந்த நியோமேக்ஸினுடைய இந்த வழக்கு விவகாரங்களை எப்படி அவர் மேற்பார்வையிட முடியும்? எப்படி அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போக முடியும்? அடுத்தது, ஏன் நியோமேக்ஸுக்கு இவ்வளவு நீங்க அழுத்தம் கொடுக்குறீங்க? eow போலீசார் அவர்களுக்கு முன்பாக இது போன்ற நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கைவசம் 50க்கு குறையாத இது போன்ற சிறுசும் பெருசுமான மோசடி வழக்குகள், மோசடி புகார்களின் அடிப்படையில எஃப்ஐஆர் பதிவு செய்து ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு கட்டத்துல இருக்கு. அதை அவங்க கையாண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. அதுபோல விட்டுற வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழலாம். ஏன்னா அந்த வழக்குகள் எல்லாமே, எந்த வழக்குகளுமே 10 வருஷத்துக்கு முடிந்ததா சரித்திரம் கிடையாது. இப்படி கேட்கிற கேள்வி எப்படி நமக்கு கேட்குது அப்படின்னு சொன்னா, neomax வழக்குல சிக்கினது 2023 தானே, இப்ப 2025 தானே ஆகுது, 2 வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இது தீர்வுக்கு வரணும்னா இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகும் இல்லையா? என்ன 8 வருஷம் இருக்குங்க, 8 வருஷத்துக்குள்ள எவ்வளவோ வேலை பார்த்துக்கலாங்க, வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அப்ப eow போலீசாருக்கு உள்ளார ஒரு கேஸ் வந்துருச்சுன்னா 10 வருஷம் ஆகும், பொறுமையா வந்து இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை தருவதாகத்தான் இது இருக்கு. இப்ப இந்த neomax வழக்கை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா 2 வருஷம் ஆச்சுங்க, எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, புகார்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்திருக்கு. 23,000 சொச்சம் புகார்கள் eow போலீசார்கிட்ட இருக்கு. அதுல 2000 சொச்சம் பேருக்கு தான் 161 ஸ்டேட்மெண்ட் அடிச்சு கையில கொடுத்திருக்கிறாங்க. 10% கூட 161 ஸ்டேட்மெண்ட் நிறைவடைந்த பாடு இல்லை. இன்னும் 90% இருக்கு. இன்னும் 20,000 பேருக்கு நீங்க 161 ஸ்டேட்மெண்ட் அடிச்சு கொடுக்கணும். இது யார் செய்யக்கூடிய வேலை? இதற்கு மத்தியில நீதிமன்றத்துல இந்த neomax விவகாரம் தொடர்பா பல்வேறு வழக்குகள் அடுத்தடுத்து தாக்கல் செய்யப்படுது. அதுல ரொம்ப முக்கியமா இவரு neomax நிறுவனத்துல முக்கிய ஏஜென்டா இருந்தாரு, இவர் பேர் இது, இவருக்கு இந்த ஊர்ல இந்த இடத்துல இந்த சர்வே நம்பர்ல இன்ன கோடி மதிப்புள்ள சொத்து இவருக்கு சொந்தமா இருக்குது, இத இவரு சட்டவிரோதமான முறையில neomax வழக்குல சிக்கினதுக்கு பிறகு இன்ன தேதியில இன்னாருக்கு இதை மோசடியான முறையில வித்திருக்கிறாரு, இது தொடர்பாக eow போலீசில் புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை, ஆகவே நீதிமன்றம் தலையிட்டு இதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை நீதிமன்றத்துக்கு போகுது. ஆமா ஆமா, இது என்னன்னு பாருங்க, இதுல 4 வாரத்துல ஒரு முடிவெடுங்க அப்படின்னு நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. அடுத்தது neomax தொடர்பான சொத்துக்கள், அது neomax நிறுவனத்தின் பெயர்ல, முன்னணி இயக்குநர்களுடைய பெயர்ல, இப்படி பினாமி பெயர்கள்ல எங்கெங்கெல்லாம் சொத்துக்கள் இருக்குதோ அதை எல்லாத்தையும் கண்டறிந்து, இந்த இடத்துல ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம், இன்னும் பினாமி சொத்துங்கிற இடத்துக்கே வரல, neomax நிறுவனத்தினுடைய முன்னணி இயக்குநர்கள் அவர்கள் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய பட்டியலை எடுத்து அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அவர்களுடைய சொந்த முயற்சியில சொந்த கை காசை போட்டு அந்த விவரங்களை திரட்டி அவர்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து ஆளுக்கு 1000 2000 காசை கலெக்ட் பண்ணி ஒரு வக்கீலை பிடிச்சி கேஸை போட்டு, எப்ப இவனுக்கு சொந்தமான சொத்தெல்லாம் இங்க இருக்கு, இதை வந்து நீங்க உத்தரவு போட்டாதான் eow போலீசார் அட்டாச் பண்ணுவாங்க, உத்தரவு போடுங்க அப்படின்னு ஒரு ஒரு உத்தரவுக்கும் 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வழக்கு தொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அது போன்ற வழக்குகள்ல நீதிமன்றமும் 4 வார அவகாசம், 8 வார அவகாசம் அப்படின்னு சொல்லி ஒரு அவகாசம் சொல்லி இதற்குள்ளார இவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை ஆராய்ந்து இந்த சொத்துக்களை நீங்க அடையாளப்படுத்துங்க, அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்லி நீதிமன்றம் அடுத்தடுத்து உத்தரவுகளை பிறப்பிச்சிட்டு இருக்கு. அப்ப அந்த உத்தரவுகளையும் வாங்கி கோப்புகள்ல மலை போல அடுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை யார் பாக்குறது? இதற்கு நடுவுல இந்த வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடிய வேலை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதற்கு ஒரு குறிப்பிட்ட போலீசார் பணியாற்றிட்டு இருக்காங்க. அந்த வேலை எப்ப முடியும்? அப்ப இந்த neomax வழக்கை கையாள்வதற்கென்றே குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தகுதி வாய்ந்த போலீசாரினுடைய டீம் அப்படிங்கிறது அவசியமா இருக்கு. இதை கண்காணித்து வழிநடத்துவதற்கென்றே தனி விசாரணை அதிகாரி அவசியமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது dsp அளவுல விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறதுனால இவர்கள் அடையாளம் கண்ட சொத்துக்களை அட்டாட்சி செய்வதற்கான அந்த உத்தரவுகளில் கையெழுத்திடுவது, அதை பரிசீலிப்பதற்கான அதிகாரம் எஸ்பி அளவிலான அதிகாரிகிட்ட தான் இப்ப வரைக்கும் இருக்கு. அப்ப இவர்கள் ஒரு கோப்பை ரெடி பண்ணி எஸ்பிக்கு அனுப்பணும், எஸ்பி தலைமையகத்துல உட்கார்ந்துகிட்டு அதை படிச்சு பார்த்து கையெழுத்து போட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு அதை நகர்த்தணும். அப்ப dsp க்கே இந்த நிலைமைனா எஸ்பியினுடைய நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க. மண்டலத்துக்கு ஒரு எஸ்பி, அவருக்கு கீழே குறைஞ்சது 10க்கு குறையாத மாவட்டங்கள் அவர் பொறுப்புல இருக்குது. மதுரைங்கிறது ஒரு மாவட்டம் அவருடைய அதிகார எல்லையில. அந்த மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய 100 கேஸ்ல ஒரு கேஸ் தான் neomax. ஒரு எஸ்பியால இந்த ஒரு கேஸுக்கு தனிப்பட்ட முறையில இவ்வளவு கவனம் கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதனாலதான் அந்த நிர்வாக நடைமுறைகள் அப்படியே ஸ்லோ ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. அப்ப இந்த பின்னணியில இருந்துதான் இந்த வழக்கு விவகாரத்துல அவசியமான மாற்றங்கள் வேண்டும், ஒரு தனி விசாரணை அதிகாரி வேண்டும், ஒரு எஸ்பி அந்தஸ்துக்கு குறைவில்லாத தனி அதிகாரியாக இருந்தா இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுது. அந்த கோரிக்கை அவசியமானதா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதற்காக புதிய பணியிடங்களை நிரப்ப முடியாது. ஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய தனிச்சிறப்பான வேலைகளுக்காக பணியமர்த்தக்கூடிய தகுதி வாய்ந்த காவலர்களை நியமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுபோல நியமிக்கணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் இருந்து தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஏஆர் போலீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கு. அந்த போலீசார்ல பல தகுதி வாய்ந்த நபர்கள் இருக்கிறாங்க. கணினியை கையாள தெரிந்தவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. ரெவன்யூ சம்பந்தமான விவரங்களை புவியியல் படித்தவங்க இருக்கிறாங்க. அப்ப இது போன்ற இந்த பின்புலத்துல பணியாற்றக்கூடிய தகுதி வாய்ந்த காவலர்களை ஏஆர் போலீஸிடம் இருந்து கேட்டு பெற்று கூட தனியா ஒரு 4 பேர்த்த போட்டு அவங்களுக்கு ஒரு 4 கம்ப்யூட்டர் கொடுத்து எல்லா வேலை நாட்களிலும் neomax தொடர்பாக புகார் கொடுக்க வந்தா அலுவலக நேரத்துல 10 to 4, 10 to 6 யார் வேணாலும் நேர்ல வாங்க, 4 பேர் இருப்பாங்க, 4 கம்ப்யூட்டர் இருக்கும், புகாரை நீங்க அங்கேயே பதிவு செய்யலாம் அப்படின்னு ஒரு ஏற்பாட்டை செய்ய முடியாதா? அந்த 161 ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது பேசிக் அப்படிங்கிறது ஒரு பொதுவான வாசகங்கள். அதுல அந்த நபருக்கு ஏத்த மாதிரி நபருடைய பெயரும் அவருடைய அந்த இழந்த தொகையையும் அந்த டாக்குமெண்ட்டுடைய நம்பரை மட்டும் தான் நீங்க மாத்த போறீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 10 பக்கத்துக்கு நீங்க புதுசா கதறிக்க போறது கிடையாது. அப்ப அந்த இடத்துல நீங்க முதலீட்டாளருடைய பெயரை மாத்த வேண்டியது இருக்கும், அவரோட பாண்டோட நம்பரை மாத்த வேண்டியது இருக்கும், அவர் இழந்த கம்பெனியினுடைய அந்த நியோமேக்ஸினுடைய துணை நிறுவனங்கள்ல ஏதோ ஒரு நிறுவனத்துல இழந்திருப்பாரு, எக்ஸுங்கிற இடத்துல ஒய்னு மாத்துற மாதிரி இருக்கும். இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு சாதாரண டிடிபி ஆபரேட்டர் போதுமே. அந்த தகுதியில இருக்கக்கூடிய ஒரு போலீசாரை ஏஆர் போலீஸ்ல இருந்து கொண்டு வந்து கூட இந்த 161 ஸ்டேட்மெண்ட்டை ப்ரொசீட் பண்ணலாமே. இன்னும் சொல்ல போனா இது போன்று புகார் கொடுக்க வர்றவங்களை அந்தந்த மாவட்டத்துல eow போலீசார் எங்க அனுப்புறாங்க தெரியுங்களா?
அவங்கள்ட்ட டைப் அடிக்க இல்லாத பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ப்ரௌசிங் சென்டருக்கு தான் அனுப்புறாங்க, ஒரு டிடிபி சென்டருக்கு தான் அனுப்புறாங்க. இந்த கடைக்கு இப்போ இந்த மூணாவது முக்குல இருக்கும், அங்க போய் அடிச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு ஆள் அனுப்புறாங்க. அந்த வேலையை அந்த கம்ப்யூட்டரை போட்டு அதே அலுவலகத்துல செய்யலாமே. அடுத்தது, நீதிமன்றம் அடுத்தடுத்து உத்தரவுகளை பிறப்பிச்சுக்கிட்டே இருக்கு, சொத்துக்களை அட்டாச் செய்யணும்னு சொல்லிட்டு. ஏங்க, அது இயல்பாகவே eow போலீசார் அந்த விசாரணை அதிகாரி வரப்பெற்ற மனுக்களின் அடிப்படையிலிருந்து அந்த புகார்தாரர் குறிப்பிட்ட விஷயங்களிலிருந்து ஆராய்ந்து எடுத்து அந்த இடங்களை இன்னார அட்டாச் செய்திருக்கணும், அடையாளம் குறைஞ்சபட்சம் அடையாளம் கண்டிருக்கணும். ஆனா வந்திருக்கிறது 20,000 புகார், 2000 பேருக்கு தான் 161 ஸ்டேட்மெண்டே நீங்க போட்டிருக்கிறீங்க. அப்படின்னு என்ன, அந்த 2000 புகாரை தான் நீங்க புரட்டியே பார்த்திருக்கிறீங்க. 2001வது புகார்ல இன்னாறு பேர்ல இன்ன இடத்துல இந்த சொத்தை அவன் பினாமியா பதுக்கி வச்சிருக்கான், அது இவன் சொத்து தான் ஒரு விவரம் அதுல இடம்பெற்றிருக்கலாம். அது விசாரணை அதிகாரி கவனத்துக்கே இன்னும் போகாம இருக்குது. இது போல நான் புகார் கொடுத்து 2 வருஷம் ஆச்சு, அவங்க என்ன என் கோரிக்கையில பரிசீலிக்கவே இல்லை, அவன் அடுத்து அடுத்து வித்துட்டு இருக்கிறான், அப்ப அவன் பாட்டுல வித்துட்டு போனானா நான் போட்ட பணம் எனக்கு கிடைக்காம போயிருமோங்கிற அச்சத்திலிருந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. அப்ப நீதிமன்றத்திட்டையாவது eow போலீசார், ஐயா எங்கள்கிட்ட போதுமான ஸ்ட்ரென்த் இல்ல, எங்களால இவ்வளவுதான் வேலை செய்ய முடியும், இதெல்லாம் எங்களால பார்க்க முடியாத எல்லையா இருக்குது அப்படின்னா அவங்க பேசுவாங்களா அப்படின்னா பேச மாட்டாங்க. அங்க சொன்னாங்கன்னா சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்துருவாங்க. மாறா இங்க வந்ததுக்கு பிறகு யார் வழக்கு தொடுத்தாங்களோ வழக்கு தொடுத்தவங்கள்ட்ட, ஐயா நீதிமன்றம் ஒரு மாசத்துல முடிக்கணும்னு சொல்லியிருக்கு, எங்க நிலைமையெல்லாம் பாருங்க, இவ்வளவுதான், இவ்வளவு வேலை எங்களால செய்ய முடியாது, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்க, அதுக்குள்ள எப்படியாவது நாங்க செஞ்சிடறோம், அதுக்குள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு போயிடாதீங்க அப்படின்னு eow போலீசார் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கிட்ட கோரிக்கை வைக்கக்கூடிய நிலைமை இந்த விவகாரத்துல நம்ம பாக்குறோம். இப்ப இருக்கிற நிலைமைக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது 10 கேஸுக்கு மேல பதிவு செய்ய முடியுங்கிற இடத்துலதான் இந்த வழக்கு விவகாரம் முன்னகர்ந்துட்டு இருக்குது. இப்ப இது நீங்க யாரை குறை சொல்லுவீங்க? அந்த dsp ஒழுங்கா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மெமோ கொடுத்து அவரை தூக்கி அடிக்கிறது தீர்வாகுமா? இல்ல அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் வேலை செய்யல அப்படின்னு சொல்லி குறை சொல்றதுக்கு ஆகுமா? அப்படின்னா கிடையாதுங்க. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் என்ன நினைக்கிறாங்க? eow போலீசார் வேலையே செய்யல, வேணுமுனே காலம் கடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அவப்பெயருக்கு ஆளாகிறாங்க. இவ்வளோ வேலையும் செஞ்சு இவ்வளவு மெனக்கெட்டும் அவர்கள் ஒரு கெட்ட பெயரோடையே இந்த வழக்குல அவர்களும் விசாரணை அதிகாரியாக, இந்த வழக்குல அவர்களும் ஒரு அங்கத்தினராக இடம்பெறதுங்கிறது எவ்வளவு மன உளைச்சலானது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விசாரணை அதிகாரியை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறோம். அதுல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருடைய வேலை மாவட்ட மாவட்டமாக அவங்க கை காசை செலவு பண்ணி அந்த ஃபீல்டுக்கு போயிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட விஓ பார்த்திருக்கிறாங்க, ஆர்ஐ பார்த்திருக்காங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பார்த்திருக்கிறாங்க, சார்பதிவாளர் போயிருக்கிறாங்க. அவ்வளவு டேட்டாஸை கலெக்ட் பண்ணிட்டு தான் இந்த வழக்கை நகர்த்திட்டு போறாங்க. ஒரு சொத்தை அடையாளம் கண்டு அட்டாச் செய்வதற்கு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு மாசம் மெனக்கட வேண்டிய நிலைமை இன்னைக்கு இருக்குது. இதை ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல நாம் ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். ஒண்ணு, eow போலீசார் வேலையே செய்யல அப்படிங்கிறது நம்மளுடைய குற்றச்சாட்டு கிடையாது. வேலை பளு அந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கு. பல்வேறு பரிமாணங்கள்ல அந்த வேலைகள்ங்கிறது வந்து விரிவடைஞ்சிட்டு இருக்குது. அதற்கு போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை. இப்ப இருக்கிற ஆளை வச்சு இப்ப இருக்கிற செட்டப்போட இந்த வழக்கு நகர்ந்ததுன்னா கண்டிப்பாக 10 வருஷங்களுக்கு குறைவில்லாத கால அவகாசத்தை கோரக்கூடியது இந்த neomax வழக்கு. இதுதான் நாம் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விவகாரமா இருக்கு. சமீபத்துல eow போலீசினுடைய ஐஜி ஒரு தகவலை சொல்லியிருந்தாருங்க. அதாவது eow போலீசார் வேலை தானே செய்துட்டு இருக்கிறாங்க, ஒரு 70 கோடி ரூபாய் அளவுக்கான சொத்துக்களை அட்டாச் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருந்தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. neomax வழக்கு விவகாரங்கிறது 5000 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடைபெற்றிருப்பதாக நீதிமன்றத்திலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. 5000த்துக்கு குறையாது. 5000ம்னு இப்போதைய நிலைமைக்கு வச்சுக்கிங்க. 5000 கோடி ரூபாய் மோசடி, 2 வருஷம் ஆச்சு. நீங்க எவ்வளவு அட்டாச் பண்ணிருக்கீங்க? வெறும் 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை. இந்த வேகத்துல போனா எத்தனை வருஷங்க ஆகும்? இதுதாங்க இந்த இடத்துல எழுப்ப வேண்டிய கேள்வியா இருக்கு. ஆக இந்த பின்புலத்திலிருந்து தான் இந்த neomax விவகாரத்துல போதுமான ஸ்ட்ரென்த்தை ஒதுக்கீடு செய்யணும். அது நிரந்தரமாக இருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஒரு தற்காலிக அடிப்படையிலாவது ஏஆர் போலீஸ் உள்ளிட்டு வேறு மாவட்ட போலீசாரோ அல்லது சம்பந்தப்பட்ட போலீசாரையோ பயன்படுத்துற மாதிரி ஒரு ஏற்பாட்டை அவர்கள் தான் கொண்டு வரணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இதற்கென்று ஒரு தனி விசாரணை அதிகாரிங்கிறது அவசியம். அடுத்தது, அந்த தனி விசாரணை அதிகாரியும் ஒரு எஸ்பி அந்தஸ்துக்கு குறைவில்லாத அதிகாரியாக இருந்தா இந்த வழக்கு இன்னும் வேகம் பெறும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது, இந்த வழக்குல காம்பிடன்ட் அத்தாரிட்டி டிஆர்ஓ தான் அப்படிங்கிறப்ப எல்லா விவகாரமும் டிஆர்ஓ ஒப்புதலை பெற்றுதான் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறப்ப தனி டிஆர்ஓ அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இந்த இடத்துல வலுப்பெறுது. இத eow போலீசார் மட்டும் முடிவெடுத்துட முடியாது, அல்லது சம்பந்தப்பட்ட டிஆர்ஓ மட்டும் முடிவெடுத்துட முடியாது. அதற்கு ஏன்னா டிஆர்ஓ கண்ட்ரோல் பண்றது அது தனித்துறையா இருக்குது, eow போலீசாரை கையாளுறது அது ஒரு தனித்துறையாக இருக்கு. அடுத்தது, சார்பதிவாளர் அலுவலகங்கள்ல இவர்களுக்கு தேவையான விவரங்களை கேட்டு வாங்குறதுல பல்வேறு சிக்கல்கள் இருக்குங்கிறத சொல்றாங்க, அது தனித்துறையாக இருக்கு. அப்ப இத ஒருங்கிணைந்த முறையில நியோமேக்ஸ்க்கு மட்டும் கிடையாது, neomax போன்று தமிழகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தின மிக குறிப்பான வழக்குகளுக்கு இதை ஒரு பொது நடைமுறையாக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான கோரிக்கையா இருக்குது. இப்ப சமகாலத்துல எல்லோரது கவனத்திலையும் இப்ப இந்த neomax விவகாரங்கிறது அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கிறதுனால அதற்கு ஒரு முன்னுதாரணமாக முதல் கட்டமாக neomax வழக்கு விவகாரத்துல அந்த நடைமுறை அமுல்படுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு கோரிக்கையாக இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.